என்ன பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம கிட்ட வந்தாலே உங்கள் வாழ்க்கை டபுள் அது நல்லா இருக்கணும், அதான் நம்மளோட பிரார்த்தனையும். சரியா? ரைட். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் என்ன ட்ரைனிங் எடுத்தீங்க? பொறுமையாக வாகனத்தை உருட்டுறதுக்கு, அதாவது ஆக்சிலேட்டர் எப்படி பொறுமையாக கொடுக்கணும், ஸ்டீரிங்கை எப்படி திருப்பணும் அப்படிங்குது. தொண்ணூறு சதவீத ஆபத்து அதுதான். அதில் ட்ரைனிங் எடுத்து வந்துட்டீங்க. இனிமேல் எல்லாமே சேஃப்டி கண்ட்ரோல் தான். ஒரே ஒரு கண்ட்ரோல் மட்டும் தான் குழப்பம். எது? கியர் கன்ஃபியூஷன், குழப்பம். கியர் வந்து கன்ஃபியூஷன் சொல்கிறது. சரியா? இப்போ நம்ம கியர் மாத்திர வீடியோ தான் பார்க்க போகிறோம். கியர் கன்ஃபியூஷன் சொல்லிட்டோம். அப்போ அது எப்படி தெரியாது? கியர் மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், கியர் மாற்றின அப்புறம் என்ன செய்யணும், மற்ற கண்ட்ரோல்லாம் என்னென்ன வேலை செய்யுது, கியர் மாற்றும் போது மற்ற கண்ட்ரோலை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் தெரிஞ்சால் கியர் மாற்றுற குழப்பமும் நமக்கு ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ இந்த வீடியோவில் அதைத்தான் நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஒரு தடவைக்கு பல தடவை பார்த்து தெளிவாக்கிக்கோங்க. நல்லா பார்த்துட்டு வந்து கியர் மாற்றி ஓட்டுங்க. கியர் மாற்றி ஓட்டுறது இனிமேல் ஃபாஸ்ட்டாக ஓட்ட போகிறோம். ஃபாஸ்ட்டாக ஓட்டும் போது கொஞ்சம் ஆபத்தான விஷயம். அப்போ நம்ம வந்து கியர் மாற்றுறது தெளிவாக இருந்தால் அந்த ஆபத்து தவிர்க்கப்படும். ஓகேவா? வீடியோ பாருங்க. பற்றியா?
ம்.
இப்போ நம்ம கியர் மாற்றி ஓட்ட போகிறோம்.
ஆ.
சரியா? அஞ்சு நாள் நீ டேனிங் எடுத்தியா?
ஆமா எடுத்தேன்.
எந்த டேனிங் நாள் எடுத்துவியா? அது நல்லா நார்மல் ஆகிட்டியா?
ஆ எடுத்தேன். ஆ நார்மலா.
சரி, இப்போ கியர் மாற்றினா முதல்ல நமக்கு வந்து ஒவ்வொரு கியர் மாற்றும் போது என்ன செய்யணுங்கிறது நமக்கு தெரியணும். சரியா?
ம்.
அந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணுவோம். இப்போ வண்டி ஓடலை, நிப்பாட்டி தான் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
சரியா?
ம்.
முதல்ல அந்த ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒம்பது மூணில் கை இருக்குது அப்படின்னா, கை வச்சுருக்கேன்.
ஸ்டீரிங்கில் ஒம்பது மணியில் கை வச்சுக்கணும். சரி.
வச்சுக்கும் போது நம்ம வந்து கியர் மாற்ற போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆக்சிலேட்டரில் என்னோடய கால் இருக்குது, அதை தூக்கி பிரேக்கில் வைக்கணும்.
ஆ க ம் ஆ
அதே மாதிரி நம்ம கை வந்து ஒம்பது மூணில் இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷனுக்கு வரணும்.
ம் ம்
கை வந்து இங்கே இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷன் வரணும், ஒன்றா நம்பருக்கு வரணும்.
ஒன்றாம் நம்பருக்கு வரணும். ஆ ம்
அப்புறம் கிளச்சை வந்து ஃபுல்லாக வந்து மிதிக்கணும், Second position.
இது வந்து செகண்டு. ம் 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 தேர்டு.
அதுக்கடுத்து தேர்டு வந்து அதுக்கடுத்து தேர்டு என்ன பண்ணணும்னா, இந்த க லெஃப்ட்டை லெஃப்ட்டை வந்து கியர் மேலே எடுத்து கியரை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும்.
ம் சரி.
இதுதான் மூணு பொசிஷன்ஸ் வந்து நம்ம வந்து கியரில் வந்து ஒன் டூ த்ரீல சேஞ்ச் பண்ணுறது.
அதாவது ஒன் டூ ஒன் டூ த்ரீங்கிறது, அதாவது நம்ம ரெண்டு செகண்டுக்குள்ளே இதை ஒன்று ஒன்றா சொல்ல முடியாது.
ம்.
அதனால் ஒன் டூ த்ரீல இதை ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
என்ன அப்படி தானே?
ஆ. ஆமாம்.
ஆ சரி. இப்போ நீங்கள் அடுத்தால ஆக்சிடென்ட் பற்றி சொல்ல போகிறீங்க.
ம்.
சரியா?
ஆ.
ஆக்சிடென்ட்டு என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத சொல்லணும்.
ம்.
ஆ
ஆக்சிலேட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபியூவல் டேங்க்லேருந்து ஃபியூவலை வந்து இன்ஜினுக்கு கொடுக்குது.
ம்
அது அப்போ வந்து பவர் வந்து அதில் வந்து ஜென்ரேட் ஆகி நம்மளுக்கு அந்த பவர் சப்ளை தான் நம்ம காருக்கு தேவைப்படுது.
சரி, எப்படி மிதிக்கணும்னு சொல்லு. வேகமாக சப்புன்னு மிதிக்கலாம், பிரேக் மிதிச்ச மாதிரி.
இல்லை, மிதிக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் மிதிக்கணும்.
ம் அப்போ நைஸ் நைஸாக மிதிக்கணும்.
ஆ.
ம்
ஆ, ஸ்பீடுக்கு எவ்வளோ ஸ்பீட் கொடுக்குறோமோ அதை பொறுத்து கியருக்கு ஏற்ற ஸ்பீடு வந்து நம்ம வந்து ஆக்சிலேட்டரில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
அதாவது கியர் செலக்ட் பண்ணும்போது கியருக்கு எவ்வளோ ஸ்பீடு வரும்? ஆ ம் ம் நம்ம இப்போ செகண்ட் கியர் அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடு போவீங்க?
டுவெண்ட்டி டென் டு டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே போகலாம்.
டுவெண்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும் போவீங்க. அப்போ அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர் போகிற மாதிரி ஆக்சிலேட்டர் கொடுத்தா போதும். அப்போ தேர்ட் கியர்னால்
ஆ அதை தான் தேர்ட் கியர்னால் தேர்ட்டி வரைக்கும் போகலாம்.
தேர்ட்டி வரைக்கும் போவீங்க.
ம் ம் கொடுக்கக்கூடாது.
அதுக்கேற்றாலும் ஆக்சிலேட்டர் கொடுத்தா போதும். அதிகமாக கொடுக்கக்கூடாது, குறைவாகவும் கொடுக்கக்கூடாது. அப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்தா
ம் பவர் சப்ளை ஜாஸ்தி இருக்கும்.
என்ஜினுக்கு ஃபியூல் கிடைக்கிது,
ஆ இன்ஜினுக்கு
ஃபியூல் கிடைக்கிது. அதனால் என்ஜின் வேகமாக ஓடுது, அதனால் பவர் ஜென்ரேட் ஆகுது.
ம்
அந்த பவர் நம்ம வண்டிக்கு தேவைப்படுது.
தேவைப்படும். ம்
ம் ஆக்சிலேட்டர் பற்றி புரிஞ்சிருக்கா?
ஆ
சொல்லுங்க பாப்போம் இருக்க.
இது ஃபியூவல் டேங்க்லேருந்து ஃபியூவலை வந்து இன்ஜினுக்கு வந்து கொடுக்குது.
ம்
அது அது வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ஆக்சிலேட்டர் வந்து எவ்வளோ தூரம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து வந்து நம்மளுக்கு வந்து சப்ளை கிடைக்குது. பவர் இன்ஜினோட ஸ்பீட் கூடி குறையுது.
என்ஜினோட ஸ்பீடு கூடி குறையுது. அப்போ என்ஜின் ஸ்பீடு ம்
கியர் கியருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பீடை வந்து ஆக்சிலேட்டரில் வந்து கூட்டி குறைக்கணும். அதை வந்து நம்ம வந்து பார்த்து ஒவ்வொரு அளவுக்கும் நம்ம பார்த்து கொடுக்கணும்.
ஓகே. ஆ குட்டிமா அடுத்த ஸ்டீரிங் பற்றி சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஸ்டியரிங்கில் வந்து நம்ம ஸ்ட்ரைட் ரோட்டில் போகும்போது எப்போவுமே ஒம்பது மூணில் தான் கை வச்சுருக்கணும்.
ம்
அதே மாதிரி நம்ம வந்து கியர் மாற்ற போகிறோம் அப்படின்னா ஒன்றாம் நம்பரில் கை வச்சுக்கணும். ஏன்னா இன்னொன்று லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம வந்து கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்.
ம்
எப்போவுமே நம்ம வந்து டேர்னிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போவுமே கியரை வந்து செகண்டில் வச்சு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓட்டணும்.
ம் அப்போ டேர்னிங்கில் கியர் மாற்ற வேண்டியது இருக்காது.
இருக்காது.
அப்போ நம்ம அதிகமாக கியர் மாற்றும் போது வண்டி ஒன்று நேராக போய்கிட்டு இருக்கும், ஒம்பது மூணில் இருக்கும்.
ம் ம்
கியர் மாற்றும் போது ஒன்றாம் நம்பரில் வச்சு அப்போவும் வண்டி நேராக தான் போயிட்டுருக்கும்.
வச்சு ஆமாம்.
சரியா? அப்போ வளைவில் கியர் மாற்ற கூடாது.
ம் மாற்றக்கூடாது. ம்
அப்போ ஸ்டீரிங்கில் எத்தனை ஸ்டெப் இருக்குது? மூணு ஸ்டெப் இருக்கு இல்லையா?
ம் ம்
டேர்ன் பண்ணதாக இருந்தால் இந்த கை எங்கே வைக்கணும்?
மேலே பன்னெண்டு ஆறில் வச்சு நேராக போகிறதுனா ஒம்பது மூணு.
பன்னெண்டு ஆறு. நேராக போகிறதா இருந்தால் சிங்கிள் கண்டுனா
சிங்கிள் ஹேண்ட்னா ஒன்றாம் நம்பரில் வச்சுக்கணும். நம்ம கியர் மாற்றும் போது.
சரி
லெஃப்ட் ஹேண்ட்னா வந்து லெவனில் வச்சு.
லெவனில் வச்சுக்கணும். அந்த கை சிக்னல் காட்டும்போது அப்படியா கையை சிக்னல் நீட்டி காட்டும் பார்ப்போம்.
ம் ம்
கை நீட்டுங்க, வெளியே நீட்டுங்க, இப்படி இந்த மாதிரி சிக்னல் காட்டும் போது. ஓகே, ரைட்.
ம் ம்
சரி, இப்போ ஸ்டீரிங் பற்றி சொல்லி முடிச்சிட்டிங்க.
ம்
அடுத்து பிரேக் எத்தனை பிரேக் இருக்குது?
அஞ்சு பிரேக் இருக்குது.
எதெல்லாமா பிரேக்கு?
ஆக்சலரேஷன், மெயின் பிரேக் ஒன்று இருக்குது, கிளச் ஒன்று இருக்குது, கியரு, அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக். மொத்தம் அஞ்சு பிரேக் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து over speed like seventy to eighty கிலோமீட்டர்லாம் போகிறோம் அப்படின்னா தேர்ட்டி கிலோமீட்டர் கண்ட்ரோலிங் ஸ்பீட் வரதுக்கு மெயின் பிரேக் மிதிக்கணும். மெயின் பிரேக் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து மிதிச்சுட்டு பிரேக்கை மிதிச்சாதான் வண்டி வந்து ஆஃப் ஆகாமல் இருக்கும். பவர் சப்ளை.
இப்போ எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னா கிளச்சு மிதிக்க வேண்டாம், பிரேக் மட்டும் மிதிச்சா போதும்.
ஆமாம், பிரேக் மட்டும் மிதிச்சா போதும். தேர்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும்.
லேசாக பிரேக் அசைச்சு காட்டுங்க. ம் பிரேக் மட்டும் மிதிச்சா போதும்.
ம் ஆமாம் ஆமாம், கண்ட்ரோலிங் ஸ்பீடு வரைக்கும்.
எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். எது வரைக்கும்? முப்பது கிலோமீட்டர் வரைக்கும். அதே முப்பது கிலோமீட்டருக்கு கீழே போகுதுன்னா சப்புன்னு கிளச்சை மிதிக்கணும் இல்லையா?
கிளச்சை மிதிக்காமல் வந்து நம்ம பிரேக் வந்து ம் கிளச்சை மிதிக்காமல் நம்ம வந்து பிரேக்கை மிதிக்கணும்.
சப்புன்னு மிதித்து அதுக்கப்புறம் தான் பிரேக் மிதிக்கணும்.
அப்போ தான் கண்ட்ரோல் ஆகும்.
ஆ கிளச்சு மிதிக்காமல் பிரேக் மிதித்தா என்ன ஆகும்?
வண்டி ஆஃப் ஆகும், இன்ஜின் ஆஃப் ஆகும்.
என்ஜின் ஆஃப் ஆகும், என்ஜின் ஆஃப் ஆயிரும்.
ம் ம்
சரிங்களா? அப்போ பிரேக்கோட ரெண்டு வேலை என்ன வேலை? சடன்லி ஸ்லோ, அப்புறம் ஸ்டாப், வண்டி நிப்பாட்டுறதுக்கு மெயின் பிரேக்கோட வேலை.
ஸ்டாப் பண்ணுறது. ம் ம்
எத்தனை பிரேக் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க? அஞ்சு பிரேக்கு.
அஞ்சு பிரேக் இருக்கு.
ஆக்சிலேட்டர் கொடுக்கலன்னா என்ஜின் ஓடாது.
ஆக்சிலேட் ஓடாது.
என்ஜின் ஓடலைன்னா வண்டி போகாது.
ம்.
மெயின் பிரேக்கை வண்டி நிப்பாட்டுறதுக்கு.
ஆமாம்.
கிளச்சு வந்து என்ஜின் உள்ள பவரை வண்டிக்கு கொண்டு வரதுக்கு.
கிளச் வந்து பவரை கட் பண்ணுறது. ம்.
கிளச்சை மீச்சிங்கன்னா என்ஜின் பவர் வண்டிக்கு வருமா வராதா?
வராது.
வராது, விட்டால் தான் வரும்.
ம்.
சரி, அதை அடுத்து பார்ப்போம். சரிங்களா?
ம்.
அப்போ கியர் வந்து வண்டியோட வேகத்தை
கம்மி பண்ணுறதுக்கு.
கம்மி பண்ணுறதுக்கு இல்லை கூட்டுறதுக்கு.
ம்.
சரியா?
ம்.
சரி, இப்போ இப்போ ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா?
நம்ம ஆஃபில் இருக்குது.
ஆனில் இருக்குல்ல, மேலே தூக்கில இருக்குது.
ஆ ஆ ஆ.
ம்
இப்போ வந்து ஆனில் இருக்குது. பார்க்கிங் டைமில் இது வந்து இது போட்டுட்டா நம்மளுக்கு வந்து வண்டி வந்து அங் மூவ் ஆகாது.
ம் எங்கேயும் அசையாது.
ம்.
எடுத்து விடுங்க பார்ப்போம். நல்லா மேலே தூக்கி பிரேக் கம்மி. இப்போ தான் பிரேக் ரிலீஸ் ஆகிருக்கு, அப்படி தானே?
ம்.
சரிங்களா?
ம்.
சரி, திரும்ப ஆன் பண்ணுங்கள். ம், இப்போ இது ஆன்.
ம்.
இப்போ வண்டி அசையாது, அப்படி தானே?
ஆமாம்.
ஆ, இது வந்து விஐபின்னு சொல்கிறோம், அப்படி தானே?
ம். ம்.
ஆ, இன்னொரு தடவை எடுத்து விடுங்க. சரி, இன்னொரு தடவை ஆன் பண்ணுங்கள். ரைட், அவ்வளோதான். இது ஆன் பண்ணி வச்சாச்சுன்னா வண்டி அசையாமல் நிற்குங்கிறீங்க.
ம்.
பார்க்கிங் டயத்தில் மட்டும் இது யூஸ் பண்ணுறோம்.
ம்.
சரி சரி, அஞ்சு பிரேக் சொன்னீங்க, மெயின் பிரேக் சொல்லிட்டீங்க, ஹேண்ட் பிரேக் சொல்லிட்டீங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
ஆஸ்டேட் ஒரு பிரேக்குங்கிறது சொல்லிட்டீங்க.
ம்.
மூணு பிரேக் முடிஞ்சிட்டு இன்னும் ரெண்டு பிரேக் இருக்குது.
ம். ம்.
அதில் இப்போ கியர் எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுவும் பிரேக்காக யூஸ் ஆகுது இல்லையா?
ம்.
வேகத்தை கூட்டி குறைச்சா அதுவும் பிரேக்காக யூஸ் ஆகும்.
பிரேக் ஆகுது. ம்.
இப்போ கியர் எப்படி போடணும் என்னங்க சொல்லலாமா?
ம். சொல்லுங்க.
சரி, கியர் கியர் மா மாற்றம்னா முதல்ல என்ன செய்யணும்? ம், சரி.
எப்போவுமே கிளட்ச் வந்து ஃபுல்லாக வந்து மிதிச்சுக்கணும்.
ம்
அப்போ தான் அப்புறம் தான் வந்து நம்ம கியரே சேஞ்ச் பண்ணுறதுக்கு மா கியர் போடணும்.
சரி, இப்போ கிளச்சு ஃபுல்லாக மிதிச்சாச்சு.
ம்.
கியர் எங்கே இருக்குன்னு காட்டுதீங்களா?
அதுக்கடுத்து ம் இதுதான் கியர் கியர் ராடு.
ம் ம்
இதில் தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கிளச்சை மிதிச்சுட்டு இது பண்ணணும். ஃபஸ்ட்டு இது வந்து நியூட்ரலில் இருக்குது.
ம் ம் இடது பக்கம் லெஃப்ட் சைடு எண்டு வரைக்கும் போயிட்டு
இப்போ நியூட்ரலில் இருக்கும்போது நம்ம வந்து இப்படி சைடில் தள்ளிட்டு எண்டு வரைக்கும் போயிட்டு ஃப்ரண்ட்டில் போ போனால் இது வந்து ஃபர்ஸ்ட் கியர்.
ஆ
அதுக்கடுத்து பின்னாடி வந்துட்டு நியூட்ரல் வந்த மாதிரி திருப்பியும் லெஃப்ட் சைட் போயிட்டு பின்னாடி வந்தால் அது வந்து Second gear.
ம் எண்டு போயிட்டு செகண்ட் கியர். ம் முன்னாடி லேசாக கையை விட்டுட்டு திரும்ப முன்னாடி
இப்போது நம்ம வந்து முன்னாடி தள்ளிட்டு விட்டுட்டு திருப்பி முன்னாடி போகும்போது இது வந்து தேர்ட் கியர்.
தேர்ட் கியர். மூணு விரல் மட்டும்.
இப்போது
என்ன எப்படி போயிட்டுருக்கு கிளாஸு? சரி, நல்ல விஷயங்கள் நாலு பேர்த்த போய் சேரலாம், அப்படிதானே? அப்போ ஷேர் பண்ணுங்க. அதில் குறைகள் இருந்துச்சுன்னா நிறைகள் இருந்துச்சுனாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா இல்லைங்கிறத மற்றவங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்க. மூணு விரல் மட்டும் யூஸ் பண்ணிருப்போம் இல்லையா?
இப்போது யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பின்னாடி பின்னாடி வந்தால் அது வந்து ஃபோர்த்து கியர்.
ம் சரி.
இப்போது சென்டரில் போயிட்டு சுண்டு வரலாட்டி இப்படி இழுத்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போட்டால் இது வந்து ஃபிஃப்த்து கியர்.
ம் ம் ம்
அதுக்கடுத்து அதே மாதிரி இதை பின்னாடி கொண்டு வந்துட்டு சைடில் இழுத்து பின்னாடி போட்டால் இது வந்து ரிவர்ஸ் கியர்.
ம் ஓகே.
இப்போ நம்ம ஆசை கொடுக்கோம் இல்லையா, அது எந்தெந்த கியர் கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிடலாமா?
ம் ம்
ம் சரி மேடம், இப்போ நீங்கள் கியரை பற்றி சொல்லிட்டீங்க இல்லையா?
ம்
இப்போ கியரில் வந்து எந்தெந்த கியருக்கு எவ்வளோ ஸ்பீடு போகணும்னு சொல்லிடலாமா?
ஆ சொல்லிடலாம்.
ஆ சரிங்க. ம் முதல்ல அதில் கை வச்சு அதில் காட்டி சொல்லுங்கண்ணா.
ம் இதில் வந்து ஃபர்ஸ்ட் கியருக்கு வந்து நம்ம வந்து டென் கிலோமீட்டர் பெர் ஹார்க்குள்ளே போகலாம்.
ஆ ம் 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 ம்
செகண்ட் கியருக்கு டுவெண்ட்டி, தேர்ட் கியருக்கு தேர்ட்டி, அதுக்கடுத்து ஃபோர்த்து கியருக்கு சிக்ஸ்டி வரைக்கும் போகலாம்.
தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி இல்லையா?
Thirty plus thirty sixty controlling speed.
அந்த தேர்ட்டிங்கிறது என்னது? Control speed. ஆ ம்
அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கியருக்கும் நம்ம வந்து தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி நைன்ட்டி அதுக்கு மேலேயும் போகலாம் ஃபிஃப்த்து கியரில்.
ம் ம் நைன்ட்டி வரைக்கும் தான் போகணும்.
அது நைன் ஆ சேஃப்டி கிடையாது.
நைன்ட்டிக்கு மேலே போனால் சேஃப்டி கிடையாது. அதனால் நைன்ட்டி வரைக்கும் போய்க்கலாம்.
ம் நைன்ட்டி வரைக்கும் போய்க்கலாம்.
சரிங்களா?
ம்
ம். எந்த கியருக்கு ஆக்சிலேட்டர் கிடையாது?
ரிவர்ஸ் கியருக்கு ஆக்சிலேட்டர் கிடையாது.
கிடையாது. ம்
ஃபர்ஸ்ட் கியருக்கும் செகண்ட் கியருக்கும் தேவைப்பட்டால் வந்து நம்ம வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம்.
ம் கொடுக்கலாம்
அதுக்கடுத்து வந்து தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு வந்து அந்த கியருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆக்ஸ் ஆக்ஸ் ஸ்பீடு ஸ்பீடுக்கு ஏற்றால கொடுத்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
அந்த ஸ்பீடுக்கு ஏற்றால.
ரிவர்ஸ் கியர் தான் பவர் பவர்ஃபுல் கியரு.
சரி. ம்
அது தான் ஃபியூவலும் நிறைய வந்து செலவாகும்.
சரி சரி. ஃபஸ்ட் கியருக்கு செகண்ட் கியருக்கு தேவைப்பட்ட ஆஸ்டர் கொடுக்கணுங்களா?
ஆமாம்.
அதை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க பார்ப்போம்.
அதாவது ஃபர்ஸ்ட் கியர்லேருந்து செகண்ட் கியர் மாற்றும் போது நமக்கு வந்து ஃப்ரீ மூவிங் ஆகணும். அது அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் கியர் வந்து டென் கிலோமீட்டர் டென்னை தாண்டணும். அதுக்காக தேவைப்பட்டால் நம்ம வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். ஆனால் தேர்ட் தேர்ட் கியர் போடும்போது நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டிக்கு மேலே வேணும்.
அதாவது ஃப்ரீ மூவிங்கிறது எவ்வளோ ஸ்பீடுப்பா?
டென் கிலோமீட்டருக்குள்ளே.
டென் கிலோமீட்ரு. அப்போ ஆஸ்டர் கொடுத்தா தான் ஃப்ரீ மூவிங் ஆகும்.
ஆமாம்.
அதை
செகண்ட் கியர் வந்து நம்ம வந்து டுவெண்ட்டியை தாண்டணும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் second gear to third gear change பண்ணும்போது. ஆனால் சிட்டிக்குள்ளே போகும்போது சிட்டிக்குள்ளே போகிறோம் அப்படின்னா செகண்ட் கியர்லேயே நம்ம வந்து ஓட்டலாம்.
ஓட்டலாம். அப்போ ஆஸ்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இல்லை, போகும்.
ஆஸ்டர் கொடுக்காட்டாலும் போகும். அப்போ தேவைப்பட்டால் கொடுத்துக்கலாம்.
ம் தேவைப்பட்டால் கொடுத்துக்கலாம்.
ம் சரி சரிப்பா. இப்போ நீ கிளச்சை பற்றி சொல்லுங்கள் பார்ப்போம். கிளச்சு வந்து ஹீரோன்னு சொல்லிருக்கோம் இல்லையா?
ம்
அப்போ அதில் ஃபுல்லாக மீச்சு என்ன ஆகும்? பிரேக்காக வேலை செய்யும் தானே?
ஆமாம்.
ஆ ஃபுல்லாக மீச்சுக்குங்க.
ஃபுல்லாக வந்து மிதிக்கும் போது பிரேக்காக வேலை செய்யும்.
சரி, இப்போ கிளச் ஃபுல்லாக மீச்சுங்க. அப்போ என்ஜின் வண்டி வெயிட் அதிகமாக என்ஜின் வெயிட் அதிகமாக? வண்டி வெயிட் அதிகமாக என்ஜின் வெயிட் அதிகமாக?
வண்டி வெயிட்டு.
வண்டி வெயிட்டு தான் அதிகம்.
ம்
சரியா? அப்போ இந்த வெயிட்டு போய் என்ஜினில் முட்டினா என்ஜின் ஆஃப் ஆயிரும்.
ம் ம்
சரியா? அப்போ என்ஜின் ஆஃப் ஆகாமல் இருக்குன்னா என்ன செய்யணும்? கிளச்சை மெதுவாக விடணும்.
கிளச்சு ம் மெதுவாக விடணும்.
சரியா? சரி, அப்போ மூவிங் கியருக்கு கிளச்சில் மூவிங் பாயிண்ட்டு ஒன்று உண்டா?
ம் உண்டு.
அதை காட்டலாமா?
ஆ.
ஆ பாதி கிளச்சை விடும்போது என்ஜின் வண்டி மூவ் ஆகும் இல்லையா?
ம்
அதை காட்டணும். சரியா?
ம் ம்
ம் ம் இப்போ கிளச்சை
இப்போ வந்து கிளச்சை ஃபுல்லாக மிதிச்சிருக்கோம்.
ம்
அப்போ வந்து ஓரளவுக்கு பாதி வரும்போது ஃபர்ஸ்ட் கியர்.
ம் இவ்வளோ வேகமாக விடலாமா?
இல்லை.
இது வந்து மற்ற கியருக்கு வேகமாக விடலாம்.
ம்
மூவிங் கியருக்கு நைஸாக விடுறதே தெரியக்கூடாது. சப்புன்னு மிதிங்க.
ம்
ம் நைஸாக விட்டால் தான் அந்த மூவிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்க முடியும். அப்போ நைஸாக விடும்போது என்ன ஆகும்னா என்ஜின் சவுண்டு மாறும்.
ம்
என்ஜின் சவுண்டு மாறுற இடத்துல நம்ம வண்டி நகல ஆரம்பிக்கும்.
ம்
நகலும்போது அந்த கிளச்சை ஆசையாக மிதிக்கக்கூடாது, உள்ளேயும் மிதிக்கக்கூடாது, வெளியும் மிதிக்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும்.
ம் அதே பாயிண்டில் பிடிச்சி.
அப்போ வண்டி நல்லா நகண்ட பிறகு மீதி கிளச்சை அதே மாதிரி மெதுவாக ஃபுல்லாக விடணும்.
ம் மெதுவாக விடும். ம்
ஆ விட்டுருங்க, ஃபுல்லாக விட்டுருங்க. சரி, இப்படி விட்டாச்சுன்னா வண்டி மூவ் ஆகிடும்.
ம்
அடுத்து நம்ம கியர் மாற்றும் போது செகண்ட் கியர் மாற்றும் போது சப்புன்னு மிதிக்கணும்.
ஃபுல்லாக. ம் மிதிச்சுட்டு பொறுமையாக விடணும்.
ம் சப்புன்னு மிதிச்சுட்டு செகண்ட் கியர் மாற்றிட்டு கிளச்சை நார்மலாக ஃபுல்லாக விட்டுறலாம். அந்த மூவிங் பாயிண்டில் நிப்பாட்ட வேண்டாம்.
ம்
நார்மலாக நினச்சலாம், ஃபுல்லாக விட்டுறலாம். ஃபுல்லாக விட்ட பிறகு தான் ஃபுல்லாக விட்ட தான் ஆக்சிலேட்டர் கொடு கொடுக்கணும்.
நம்ம வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
ஃபுல்லாக விட முன்னாடி ஆக்சிலேட்டர் கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது.
கிளச்சை ஃபுல்லாக விட்ட பிறகு தான் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்.
ம் கொடுக்கணும்.
சரியா? இப்போ இது கிளச்சோட ஒர்க்கு.
ம்.
கிளச்சை மொத்தமாக விட்டால் என்ன ஆகும்? சப்புன்னு மிஞ்சிட்டு டப்புன்னு விடுங்க, டப்புன்னு விடுங்க. இப்படி விட்டால் என்ன ஆகும்? இன்ஜின் ஆஃப் ஆயிரும்.
வண்டி ஆஃப் ஆகுது.
இன்ஜின் ஆஃப் ஆயிரும்.
ம்.
புரிஞ்சிருக்கா?
ம்.
இப்போ நீங்கள் கியர் மாற்றி ஓட்டணும்.
ம்.
ஓட்டலாமா?
ஓட்டலாம்.
ஓட்டி பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
என்ன எல்லா கண்டும் தெரிஞ்சிருக்கா? ஆ சரி, டோர் அடைச்சிருங்க.
ஆ சரி.
ரெண்டு கண்ணாடியும் பாருங்கள், எல்லா டோரும் அடைச்சிருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சைடு ரெண்டு மிரர்லையும் பாருங்கள்.
ம்.
பார்த்தாச்சா?
ம்.
ரைட் சைடு மிரர் உங்களை வண்டி எதாவது ஓவர்டேக் பண்ணால் பார்க்கக்கூடியது.
ம்.
லெஃப்ட் சைடு மிரர் உங்கள் வண்டி ஒழுங்காக போதான்னு பார்க்கக்கூடியது.
ம்.
சரியா?
இப்படி வர
பின்னாடி என்ன நடக்குன்னு பார்க்கக்கூடியது. சரியா? எல்லா டோரையும் அடைச்சிருக்கான்னு பார்த்தாச்சு, கண்ணாடியை செக் பண்ணியாச்சு.
அடைச்சி. ம். ம்.
ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சுது.
ம்.
அதனால் இப்போ வண்டி மூவ் பண்ணதுக்கு எது இடைஞ்சிருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா என்ன இடைஞ்சல் என்னது? கியரில் இருக்கா? சரி, நியூட்ரல் இருக்குது. ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கா?
ம்.
ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கா?
ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கு.
ஆ, ஒரு நிமிஷம். இது அப்படின்னா என்ஜின் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைன்னு அர்த்தம்.
ம்.
அடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ என்ஜின் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆனால் லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு.
ம். ம். Warning lamp, warning lamp, warning lamp.
ஆனால் ஒரே ஒரு லைட் எரியுது. அந்த லைட்டு வேறு என்னது? Warning lamp. என்ன வார்னிங் காட்டுது?
ஹேண்ட் பிரேக் இன்னும் ஆன்ல இருக்கு.
ஆனில் இருக்குன்னு காட்டுது, அப்படி தானே?
ம்.
ஆ, இப்போ நல்லா பார்த்துட்டீங்களா? லைட் எரியுதா?
ம். ம்.
எடுத்தாச்சு.
ம்.
இப்போ லைட் எரியுதா?
லைட்டு லைட் தெரியல.
இப்போ டிஸ்பிளேல லைட்டே எரியலை. என்ஜின் ஓடிட்டு இருக்கா, ஆஃபில் இருக்கா?
ஓடிட்டுருக்கு.
ஓடிட்டுருக்கு.
ம்.
அப்போ ஹேண்ட் பிரேக் எடுத்தாச்சு.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்போ இந்த மாதிரி வண்டி நகட்டுறதுக்கு எது இடைஞ்சல் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம வண்டியை மூவ் பண்ணலாம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஆ, இப்போது ஒன் டூ த்ரீ. ஒன் கால் பிரேக்கில், டூ கிளச்சை நல்லா மிதிங்க, மிதிங்க, சப்புன்னு மிதிக்கணும்.
ம்.
மிதிச்சாச்சா?
ம்.
கை எடுத்து கியரில் வைங்க.
ம்.
ம், த்ரீ.
த்ரீ.
எந்த கியர் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் கியர் போ.
Moving gear.
ம்.
ம், சரி. இப்போ வண்டியை மெதுவாக கிளச்சை விட்டு நகட்டலாமா? ம், அரை கிளச்சை விட்டு வண்டி நகலும் போது என்ன செய்யணும்? அந்த பாயிண்ட்லேயே வச்சுக்கணும். அவ்வளோதான். இதுதான் மூவிங் இல்லையா?
ம்.
ம், ஆ, இப்போ கிளச்சு பிரேக்கு, கிளச்சு பிரேக்கு.
பிரேக்.
வண்டி நிப்பாட்டிருந்தால் கிளச்சை மிச்சு பிரேக்கு மிச்சு நிப்பாட்டணும்.
ம். பிரேக். ம்.
அப்போ மூவிங் பாயிண்ட் பார்த்துட்டீங்க.
ம்.
அதே மாதிரி அதுக்கு மிச்சம் உள்ளதையும் விட்டிங்கன்னா மூவிங் வந்துடும்.
ம். ம்.
அப்புறம் ஆஸ்ட் கொடுத்து செகண்ட் கியர் மாற்றி போய்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அப்படி தானே?
ஆமாம்.
ஓகே. அப்போ மூவ் பண்ணணும்னா கண்டிப்பாக என்ன வேணும்? மூவிங் பாயிண்ட் வேணும்.
வேணும்.
மூவிங் கியருக்கு மூவிங் பாயிண்ட் கண்டிப்பாக தேவைப்படும்.
மூவிங் பாயிண்ட் வேணும். வேணும். ம்.
ஓகே.
ம்.
ம், சரி. கியர் நியூட்ரல் பண்ணிக்கோங்க. இப்போ மேஜர் கண்ட்ரோல் எல்லா கண்ட்ரோலும் நல்லா தெரிஞ்சாச்சா?
ம்.
ம், ஆல்ரெடி மைனர் கண்ட்ரோல் நீங்கள் நார்மலாக இருக்கணும். மேஜர் கண்ட்ரோல் எல்லாம் தெரிஞ்சாச்சு. இப்போ கியர் மாற்றி ஓட்டலாமா?
ம். ஆ.
ஓட்டும் போது இந்த எல்லா கண்ட்ரோலும் நம்ம தெளிவாக தெரிஞ்சால் பண்ண முடியும்.
ம்.
இப்போ ஒரே வார்த்தை சொன்னால் டேஞ்சர் கண்ட்ரோல் எது?
ஆக்சிலரேட்டர்.
ஆக்சிலேட்ரு.
ம்.
சேஃப்டி கண்ட்ரோல் எது? பிரேக்கு.
பிரேக்.
சரியா?
ம்.
ஹீரோ யார்? All in all Clutch.
clutch.
அது பிரேக்காக வேலை செய்யும், கிளச்சாக வேலை செய்யும், நெகட்டிவ் ஆக்சிலேட்டராக வேலை செய்யும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஸ்டைலான கண்ட்ரோல் எது? ஸ்டீரிங்.
ஸ்டியரிங்.
சரியா? கன்ஃபியூசர் எது? கியர். சரிங்களா? எது? Hand brake.
இது hand Brake.
Hand brake.
நீங்கள் கியர் மாற்றி ஓட்டினா தெளிவாக ஓட்டிடலாம். எல்லா கண்ட்ரோல் பற்றி நல்லா தெரிஞ்சாச்சு.
ம்.
வாழ்த்துக்கள். என்ன கியர் மாத்திர வீடியோலாம் பார்த்து முடிச்சாச்சா? புரியலைன்னா கூட ரெண்டு தடவை பாருங்கள். சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆனால் தெளிவாக பார்த்துட்டு வந்து தெளிவாக கியர் மாற்றி ஓட்டி உங்களோட டிரைவிங்கை திருப்தியாக சந்தோஷமாக முடிக்கணும். டிரைவிங் படித்தா உங்கள் வாழ்க்கை டபுள். அதை மனசில் வச்சு தெளிவாக படிங்க, தெளிவாக வீடியோ பாருங்கள். அவ்வளோதான். All the best. வணக்கம்.